ஒன்றுபட்ட வலிமை மிக்க aiadmk தான் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட வழிவகை செய்யும் என்ற கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவின் கருத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் முன்னாள் அமைச்சர் sengottaiyan உம் கழகத்தை ஒன்றிணைக்க வேண்டும் என குரல் எழுப்பியுள்ளார். puratchithaai chinnamma தலைமையில் கழகத்தினர் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்றும், ஒன்றிணைந்தால் மட்டுமே வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியும் என்றும் கழக தொண்டர்களும் தங்களது விருப்பத்தை தெரிவித்து வருகின்றனர்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அதிக உறுப்பினர் கொண்ட கட்சியாக இருக்குது. அம்மா இந்த கட்சியை எவ்வளோ பலப்படுத்தினாங்களோ அதே மாதிரி ஈகோதனம் பார்க்காம உடனடியாக போய் ஒத்த ஒத்தரையும் பார்த்து அவங்கள்ட்ட பேசி இந்த கட்சியை பலப்படுத்தினா மட்டும்தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் நம்ம ஆள முடியும். இல்லைன்னா இந்த நிலைமை தான் இன்னைக்கு மோசமான நிலைமை. இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு மிகவும் சீர்கெட்டு போய் கிடக்கு. எல்லாம் என்ன எதிர்பார்க்காங்க, எப்படியா இருந்தாலும் aiadmk வந்துடும், இந்த கட்சி மாற்று கட்சி வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த நேரத்தில் ஒத்த ஒத்தரையும் இருக்கிறவங்களை வந்து விரட்டி விட்டு இருந்தால் அது ஒன்றும் நல்லா இருக்கிற மாதிரி தெரியல. அதனால் இதெல்லாம் முதல்ல உண்மையாக இதை நடவடிக்கை எடுத்து எல்லாரையும் ஒன்று சேர்ந்தாதான் நம்ம தமிழ்நாடு.
வருகின்ற தேர்தலில் திமுகவை தோற்கடிக்க வேணும்னா இவங்க ஒன்று சேரணும். அனைத்து aiadmk த பிரிஞ்சு சென்ற அனைத்து aiadmk தலைவர்களையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்தாக உள்ளது.
கழக மூத்த முன்னோடிகள் அனைவரும் ஒருங்கிணைந்தால் மட்டுமே வெற்றி காண முடியும் என்பதற்கு காணும் முயற்சியை தொண்டர்களாகிய நாங்கள் அனைவரும் வரவேற்கிறோம். ஆஹ் தொடரில் நாங்கள் வரவேற்கிறோம். மற்றும் நம் கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆட்சி கட்டில் அமர வைப்பதற்கு நாங்கள் அனைவரும் உழைப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை தெரியப்படுத்துகிறோம். தீய சக்தி திமுகவை வீட்டுக்கு வீட்டுக்கு வழி அனுப்பி வைக்க வேண்டும் என்றால் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து வேலை செய்தால் மட்டுமே தீய சக்தி திமுகவை விரட்ட முடியும்.
பிரிந்த அனை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றாக இணைந்து இந்த தேர்தலை சந்தித்தோம் என்றால் நூறு சதவீதம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமையும். இதில் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. தமிழக மக்களும் எப்பொழுது இந்த தேர்தல் வரும் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் இந்த பிரிவினை இல்லாமல் ஒற்றுமையாக இணைந்து இந்த தேர்தலை சந்தித்தோம் என்றால் நூறு சதவீத வெற்றி வாய்ப்பு நமக்கேதான், வெற்றி நிச்சயம். தனிமரம் தோப்பாகாது. ஆகையால் பிரிந்து சென்றவர்களை அனைவரையும் ஒருங்கிணைத்து இந்த எலெக்ஷன் சட்டமன்ற தேர்தலை நாம் சந்தித்தோம் என்றால் நிச்சயம் நம்மளுடைய வெற்றி மிக சிறப்பாக வெற்றியாக அமையும்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அன்னைக்கு மக்கள் மத்தியில ஒரு மனுஷா ஒரு கட்சியை உருவாக்கிற தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அது ஆலமரம் மாதிரி பெரிய விழுவிழுந்து பெரிய மரமாக இருந்தது. கிளைகளை உருவாகி பெரிய அஇ அனைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகனாக தமிழகத்தில் பெரிய கட்சி, இந்தியாவில் பெரிய கட்சி. அப்படி ஒரு கட்சியில் இருந்தது. அவர் இருந்த காலத்திலலாம் எந்த ஒரு கட்சி பிறகு ஏற்படல, ஒற்றுமையாக செயல்பட்டாங்க. அவர் ஒரு இழந்த பிறகு பிறகு அது தலை நிமிர்த்தி உயர்த்தி காட்டுகிறது திரு அம்மா அவங்க. அம்மாவுடைய ஆட்சி காலத்துல இது மாதிரி இது இல்லை. இது aiadmk பிளவு போட்டோம், அத்தனை பேரும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும். இதுக்கு இப்போ இன்னைக்கு இருக்கிற இது பார்த்தாங்க, கட்சி நிர்வாகத்தை பார்த்தாங்க, சில தலைவர்களுக்குள்ள சில கருத்து வேறுபாட பிரிஞ்சு போயிட்டாங்க. அரசியல்லாம் பிரிவு சேர ஒன்று தான், ஆனா அப்படியே இருக்கக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிரிஞ்சு பிரிக்கப்பட்டவர்கள்லாம் ஒன்று சேர்ந்தாங்க, ஆஹ் கூட்டணி இல்லாம தனிப்பெரும் கட்சியாக aiadmk சிறப்பாக செயல்படும்.
அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல கோடி ஜன மக்கள் இருக்கிறாங்க. அந்த மக்கள் நானும் ஒரு தொண்டன். இந்த கட்சி வந்து பிரிவு வழி கிடைக்குது. இந்த கட்சி ஒன்றாக சேரணும். இந்த கட்சி ஒன்றாக சேர்ந்தாதான் இந்த கட்சி வளர்ச்சி ஜாஸ்தியாகும். இந்த கூட்டணி கட்சிக்காரர் வரவும் மாட்டாங்க. ஒன்றாக இருந்தால் தான் வருவாங்க. தொண்டர் நாங்கள் ரொம்ப வேதனைப்படுறோங்க.
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழிலிருந்து கட்சியில் உறுப்பினராக இருக்கேன். ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம். தொண்டர்கள் விருப்பப்படி அனைவரும் ஒன்றிணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறில் மீண்டும் அம்மா ஆட்சியை கொண்டு வர அனைவரும் பாடுபடுவோம்.
எல்லாரும் ஒன்று சேர்ந்து கழகத்தை ஒன்று சேர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் ஆட்சி aiadmk ஆட்சியை நிறுத்துறதுக்கு, நிலைநிறுத்துறதுக்கு மீண்டும் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தால் இந்த நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம மீண்டும் ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு. இதை நீங்க பயன்படுத்தி விட்டீங்கன்னா அடுத்து திமுக மீண்டும் வந்துடும். நீங்க இதை வந்து ஒற்றுமையாக இருக்கணும். எல்லா மக்களும் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு எல்லா தொண்டர்களுமே ஒன்று சேரணுங்கிற எண்ணத்துல தான் நாங்கள் இருக்கோம்.
உண்மையை சொல்லி உண்மையை செஞ்சது aiadmk மட்டும்தான். அதனால மக்கள் மத்தியில அதிமுகவுக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருக்கு. மகிழ்ச்சியா aiadmk ஆட்சி வரணும் எல்லாம் எதிர்பார்க்காங்க. பொதுமக்கள், வியாபாரிகள், தொண்டர்கள், இப்படி பல பொதுவா இருக்கக்கூடிய மக்கள் தான் aiadmk ஆட்சி தான் விரும்புறாங்க. அதுக்கு மக்களை ஒன்று ஒன்றிணைஞ்சு மீண்டும் aiadmk ஆட்சியை கொண்டு வரதுக்கு ஒன்று சேரணும்.
முதல்ல இந்த கட்சி வந்து ஒன்றுபடணும், வென்று காட்டுவோம். இங்க வந்து chinnamma தலைமையில எல்லாரும் ஒன்றிணைஞ்சு இந்த கட்சியை வலுப்படுத்தி, ஏன்னா அம்மாவுக்கு ஒன்னா முப்பத்தி மூணு ஆண்டு காலங்களாக பணிபுரிந்தவங்க chinnamma. அவங்களுக்கு தான் இந்த ஆட்சியினுடைய அதிகாரமும் அங்கீகாரமும் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நமக்கு ஆட்சி வெற்றியான ஆட்சி வேணும் அப்படின்னா எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தா மட்டும்தான். ஒன்றுபட்டு அப்படின்னா நம்மளை பெரும் அசையாத ஒரு கட்சியா நம்ம உருவாகுவோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் இந்த வேளையில் நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரே கூண்டுக்குள் அனைத்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாபெரும் இயக்கத்தினுடைய தலைவர்களாக உருவாகி தமிழகத்தில் பட்டி தொட்டியெல்லாம் மக்களிடம் சென்று தொண்டர்களிடம் சென்று நீங்கள் இரட்டை இலைக்கு வாக்களியுங்கள் என்று சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வியை சந்திப்பது உறுதி. இதில் மாற்று கருத்து இல்லை.
இந்த தமிழ்நாடு மக்கள் தான் அனைத்து சமுதாயம் மக்கள் என்று chinnamma நினைக்கிறார்கள். அதுதான் தியாக தலைவி. தியாக தலைவி என்றால் எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதிரி தியாகம் பண்ணது உலக வரலாற்றில் அம்மாவை தவிர வேற யாரும் இல்லை. chinnamma முயற்சி வெற்றி பெறுக. வரும் இருபத்தி ஆறில் chinnamma தலைமையில் ஒன்றிணைவோம், வெற்றி பெறுவோம். அம்மாவின் கனவை நனவாக்கி ஆட்சி கட்டில் அமர வேண்டும் என்று சொன்னால் அனைவரும் ஒன்றிணைந்து chinnamma சொல்லும்படி கேட்டால் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி மெஜாரிட்டியான தொகுதிகளை வெற்றி பெற்று chinnamma தலைமையில் இருபத்தி ஏழு ஆட்சி அமைப்போம் என்பதை உறுதியாக கூறுகிறேன்.
கட்சி ஒற்றுமையாக இருந்தால் நம்ம உறுதியாக அது நம்ம ஆளு ஆளுங்கட்சியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம chinnamma puratchithaai chinnamma அவங்க தான் காப்பாற்றி இந்த கட்சியை வழி நடத்தணும். சீக்கிரம் வழி நடத்தலைன்னா இந்த கட்சி ஒன்றுமில்லாம போயிடும். அதுதான் எங்களுடைய அடிமட்ட வேதனை. puratchithaai chinnamma இருந்தால்தான் இன்னைக்கு கட்சி வழி நடத்த முடியும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அந்த அம்மா இன்னைக்கு வழி நடத்தினா தான் கட்சி நல்லா இருக்கும்.
chinnamma வந்து எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும்னு அப்பையிலேருந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எல்லாரும் ஒன்றா இருக்கணும். மறுபடியும் அம்மாவுடைய எம்ஜிஆருடைய ஆட்சியை கொண்டு வரணும். கொண்டு வந்தாத்தான் நம்ம எல்லாரும் நல்லா இருக்க முடியும்.
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழிலிருந்து கட்சியில் உறுப்பினராக இருக்கேன். ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம். தொண்டர்கள் விருப்பப்படி அனைவரும் ஒன்றிணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறில் மீண்டும் அம்மா ஆட்சியை கொண்டு வர அனைவரும் பாடுபடுவோம்.
எல்லாரும் ஒன்று சேர்ந்து கழகத்தை ஒன்று சேர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் ஆட்சி aiadmk ஆட்சியை நிறுத்துறதுக்கு நிலைநிறுத்துறதுக்கு மீண்டும் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தால் இந்த நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம மீண்டும் ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு. இதை நீங்க பயன்படுத்தி விட்டீங்கன்னா அடுத்து திமுக மீண்டும் வந்துடும். நீங்க இதை வந்து ஒற்றுமையாக இருக்கணும். எல்லா மக்களும் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு எல்லா தொண்டர்களுமே ஒன்று சேரணுங்கிற எண்ணத்துல தான் நாங்கள் இருக்கோம்.
உண்மையை சொல்லி உண்மையை செஞ்சது aiadmk மட்டும்தான். அதனால மக்கள் மத்தியில அதிமுகவுக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருக்கு. மகிழ்ச்சியா aiadmk ஆட்சி வரணும் எல்லாம் எதிர்பார்க்காங்க. பொதுமக்கள், வியாபாரிகள், தொண்டர்கள், இப்படி பல பொதுவா இருக்கக்கூடிய மக்கள்லாம் aiadmk ஆட்சி தான் விரும்புறாங்க. அதுக்கு மக்களை ஒன்று ஒன்றிணைஞ்சு மீண்டும் aiadmk ஆட்சியை கொண்டு வரதுக்கு ஒன்று சேரணும்.
முதல்ல இந்த கட்சி வந்து ஒன்றுபடணும், வென்று காட்டுவோம். இங்க வந்து chinnamma தலைமையில எல்லாரும் ஒன்றிணைஞ்சு இந்த கட்சியை வலுப்படுத்தி, ஏன்னா அம்மாவுக்கு ஒன்னா முப்பத்தி மூணு ஆண்டு காலங்களாக பணிபுரிந்தவங்க chinnamma. அவங்களுக்கு தான் இந்த ஆட்சியினுடைய அதிகாரமும் அங்கீகாரமும் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நமக்கு ஆட்சி வெற்றியான ஆட்சி வேணும் அப்படின்னா எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தா மட்டும்தான். ஒன்றுபட்டு அப்படின்னா நம்மளை பெரும் அசையாத ஒரு கட்சியா நம்ம உருவாகுவோம்.